ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நாசரேத் திருமறையூரில் இருக்குது. இதை பாருங்களேன், கன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்தோன்னா நம்ம ஏதோ ஒரு பாண்டிச்சேரியில் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இருக்கிறது நாசரேத்தில் தான். நாசரேத்தில் இருக்கிற திருமறையூரில் தான் இருக்கும். இந்த ஊருக்கு திருமறையூர்னு ஏன் தெரியுமா பேர் வந்துச்சு? திருமறையூர் பைபிள் ஊர். இந்த ஊரில் பைபிள் காலேஜ் இருந்தது. இந்த பைபிள் காலேஜுக்கு ஹெட்டாக இருந்த பிஷப் ஸ்டீஃபன் நீல் அவங்க தங்குறதுக்கு அவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு தான் இது. 1935 ஸ்டார்ட் பண்ணி 1937 இது கட்டி முடித்தாங்க. வாங்க நம்ம வீட்டை சுற்றி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்களேன், இந்த வீடு எல்லாமே மேலே வந்து சும்மா ரிலாக்ஸேஷன் பண்ணுற மாதிரி. இதை பாருங்கள், ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள். 90 வருஷத்துக்கு இல்லை, 90 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தான். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட 2025 இருக்கோம். இது 1935லேருந்து 37க்குள்ளே கட்டினது. இந்த படி முதற்கொண்டு அப்போவே உள்ளது தான். இப்போ வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி ஓடு எல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வீடு கட்டி 90 இயர்ஸ் ஆச்சு. இதை மிஷினரி ஸ்டீஃபன் நீல் அவங்க தான் கட்டினது. இதில் பாருங்களேன், ஓடுக்கு கீழே இந்த ஷீட்டு, இந்த வீடு ஃபுல்லாக ஓடு தான். ஓடுக்கு கீழே இந்த ஷீட் போட்டிருக்காங்க. எதுக்குன்னா கூலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அந்த காலமே 90 இயர்ஸ்க்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு அவங்க குளிராக இருந்துட்டு இங்கே வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த மாதிரி கட்டினா கொஞ்சம் வீடு குளிராக இருக்கும்னு அப்படி கட்டியிருக்காங்க. ஹாலுமே இந்த மாதிரி ஓடுதான். மேலே காட்டுங்க. அப்படியே வந்தோம்னா இதுவும் ஓடுதான். இங்க வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா ஆக்சுவலா இது ஒரு பாத்ரூமு. இந்த பாத்ரூம்ல இந்த பாத் டப் வந்து எப்போ கட்டியிருக்காங்க? 90 இயர்ஸ்க்கு முன்னாடி. இது சிமெண்டால கட்டியிருக்காங்க. இப்போ இந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, ப்ளூ கலர் பெயிண்ட். ஆனா இந்த கட்டினதுல எந்த கிராக்கும் இல்லை. இந்த வெளியே இருக்கு பாருங்க, இதே மாதிரி தான் இருக்கு. அந்த காலத்துல அப்படி கட்டியிருக்காங்க.
இங்க எல்லாம் ஓடுல இருக்கா, உள்ள வாங்க. இங்க ஒரு ஸ்டைல்ல கட்டியிருக்காங்க. மேல பாருங்க, இந்த சின்ன சின்ன செங்கலா இருக்கு பாருங்க, சின்ன சின்ன செங்கலா இருக்கு. இதுவும் இந்த ரூம் கூலா இருக்கிறதுக்கு தான். உண்மையிலே நீங்க வெளியே என்னதான் வெயில் அடிச்சாலும் இந்த வீட்டுக்குள்ள வந்த பிறகு கூலா தான் இருக்கு. காரணம் அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க ஓரளவு இந்த பெயிண்டிங்லாம் பண்ணி மற்ற எல்லாம் பூசுறதெல்லாம் பூசிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 இதுல அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்காங்க, 3 ரூம்ல. அந்த காலத்திலே attach bathroom. Bishop Stephen Neil அதே மாடல்ல வச்சிருக்காங்க 3 ரூம்ல. இது ஒரு ரூமு. இப்படி வாங்க, இப்படி வாங்களே, காட்டுங்க, இப்படி வாங்க. அந்த ரூமுக்கு எப்படி போகணும்? அங்க வேலை நடந்துட்டு இருக்கு, போவோம். வாங்க வாங்க. இது ஒரு பெட்ரூமு, இதுலயே ஒரு அட்டாச் பாத்ரூம். அதை காமிச்சிருங்களேன். கடைசியா இந்த மேல போய் பார்த்துருவோம். மேல வந்து ஒரு பால்கனி மாதிரி தான். வாங்க மேல போவோம், வாங்க வாங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கு ஒரு இடம் அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. இங்க வேற மேலே எதுவும் ரூம்ஸ் கிடையாது, மேலேயும் ஓடுதான். இதெல்லாம் அந்த காலத்திலே உள்ளதுதான். பாருங்க, இங்க காட்டுங்களேன் பாருங்க. அதுல யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காங்க பாருங்க. இதுல பாருங்க, ஜான் இதுல காட்டுங்க. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், இயேசு. அவங்க 90 இயர்ஸ்க்கு முன்னாடி இப்படி ஒரு செமையான வீடு கட்டியிருக்காங்க. இப்போ இந்த திருமறையூர் சபையார் இந்த வீட்டை புதுப்பிச்சு, என்னன்னா 90 இயர்ஸ்க்கு முன்னாடி பிஷப் ஸ்டீஃபன் நீல் கட்டின இந்த வீடு இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம கட்டினா கூட இப்படி ஒரு வீடு கட்ட முடியாது, இடிக்க கூட முடியாது செவுர, அந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த வீட்டை புதுப்பிச்சுட்டு இருக்காங்க. இங்க உள்ள ரெவரண்ட், அதாவது ஐயர்வாள் தங்குறதுக்காக. ஏன்னா இங்க ஐயர்வாள் தங்குறதுக்கு வீடு இல்லை, அதனால ஸ்டீஃபன் நீல் ஐயா வீடை பாலடைஞ்சு கிடந்த, அதாவது அப்படி இருந்தது இப்படி ஆயிட்டு இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இப்போ வந்து இந்த வீட்டுக்கு டைல்ஸ் மட்டும் போட வேண்டியிருக்கு. நம்ம வரும்போதே காமிச்சோம் பாத்தீங்களா? பாபா இங்க பாருங்க, இந்த டைல்ஸ் மட்டும் போட வேண்டியிருக்கு, மற்ற எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்க சீக்கிரமா கம்ப்ளீட் பண்றதுக்கு வாழ்த்துக்கள்.